Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட்டுக்கான ஒரு வீடியோ தான். முத்துக்குமரன் வந்து ஃபைனலில் வந்து கப் அடிச்சிட்டாரு. கப்பை தட்டி தூக்கிட்டு போயிட்டார் தலைவன். முத்துக்குமரனுக்கு வந்து இது வந்து ஒரு மறக்க முடியாத நாள். ஏன்னா ஒரு நான் டிவியில் பார்க்கும்போது நமக்கே என்னடா நம்ம சாதித்த மாதிரி ஒரு வெறி ஆகுது. நம்ம டைட்டில் அடிச்சிருக்காரு நம்ம முத்துக்குமரன், வின்னர் ஆகிட்டார். ரன்னர் வந்து சௌந்தர்யா அவர்கள் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பாராட்டை போட்டுக்க வேண்டியதான். ஆனால் வின்னர் அடித்தது ஒரு பெரிய சகாப்தம் தான். ஏன்னா இவ்வளோ வாரங்கள் கடந்து ஒரு மனுஷன் ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காரு. அது வந்து ஒரு சல்யூட் அடிக்க தான் வேணும். ஒரு முத்துக்குமார் ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் தட்டி விட்டுக்கோங்க. இது வந்து முத்துக்குமார் முத்துக்குமரனுக்கு வந்து இது ஒரு ஒரு தொடக்கம் தான். இதுக்கடுத்து அவரோட பாதைகள் நல்லபடியாக இருக்கணும். டைட்டில் அடிச்சிட்டாரு, ஒரு சந்தோஷமான விஷயந்தான். நீங்கள் அந்த முத்துக்குமரன் டைட்டில் அடித்து என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.